இன்றைக்கி பிரண்டையில் என்ன சம்பல் வைக்க போகிறீங்களா?
நான் இன்றைக்கு இந்த பிரண்டையெல்லாம் உங்களுக்கு சம்பல் வச்சு காட்ட போகிறேன். அதுதான் இந்த பிரண்டை பொடி. இதுதான். இது அதிகமாக இந்த காடுகளில் பனியெல்லாம் அப்படித்தான் இருக்கும். இது நாங்கள் வச்சு உண்டாக்கி இருக்கிறோம். அதனாலேயே இப்போ உங்களுக்கு இதில் வெட்டி காட்டுறேன். வெட்டி
என்ன பிஞ்சா முத்தலா விடுங்கணும்? பிஞ்சு.
இது கொஞ்சம் பிஞ்சாக இருக்கும்.
என்னட்டு வாங்க.
நேர் நேர் மாதிரி இருக்கும். அப்போ இதெல்லாம் இப்போ அந்த இது வழியை பெனை உள்ள இடங்கள்லாம் கூட எடுப்பினோம். இதெல்லாம் இந்த திவசம் செய்கிறதுக்கு ஐயருக்கெல்லாம் கொடுக்குறது தேடி நாங்கள் அப்போ உண்டாக்கி வச்சுக்கிறோம். இதால் அதனுடைய தான் இப்போ இதில் உங்களுக்கு ஒரு சம்பல் செஞ்சு காட்ட போகிறோம். இங்க இது இங்கே இது வந்து இந்த பழம் இந்த இதில் பழுத்திருக்கு. இது பூ. இது பாருங்க.
அம்மா செஞ்சல வாங்க கொஞ்சிட்டா. ம், பழம் பழம்.
இது முத்தல் பழம்.
சாப்பிட்டு பாருமா.
ம்.
அப்படியே துண்டு துண்டாக வெட்டிட்டு இந்த நேரம் இப்படியே அப்படியே வலிக்குது. இந்த கரை கரை நாலு கரையிலும் அந்த இது மாதிரி இருக்குது, அந்த கருக்கு மாதிரி இருக்குது. அதை அப்படியே சீவி எடுத்துட்டு துண்டு துண்டாக வெட்டி போடுவோம் இதில்.
இது வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது. ஆனால் இங்கே ஆக்கள் இதை பெருசாக இது என்ன பண்ண, பழைய காலத்தாக்கள் கண்டா இதை உடனே எங்கட மாமா இருக்கிற இதை எங்கே சரி கண்டாலும் உடனே அதை கண்டோடனே பிடிங்கிட்டு வந்துடுவார். எங்களுக்கு சம்பல் போட்டு தான் அப்படின்னு வந்து செய்வேன். சம்பல் அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து இப்போ இங்கே ஆக்கள் இதை கண்டுகொள்கிறே இல்லை. ஆனால் இதில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. என்னென்னா மாதவிடாய் நேரத்தில் இந்த வயிற்று குத்திகள், மற்றது இந்த சின்ன பிள்ளைகள் இப்போ நம்ம எலும்பு முறிவு நேரங்கள் எல்லாம் இதை செய்து கொடுத்தா அந்த எலும்புக்கு நல்ல ஒரு தென்பாக இருக்கும் இந்த சாப்பாடு. மற்றது இந்த ஆன்ம குறை உள்ளவை இதை சாப்பிடலாம். அப்படி நிறைய இது முள்ளந்தண்டு எலும்புள்ள தாக்கம் உள்ளவை எல்லாம் இந்த இப்படியான சாப்பாடு. இது அவ்வளவு அவ்வளவு சொல்லப்போனால் முழுக்க மருத்துவமான இதுதான். எங்களோட உடலில் இருக்கிற வருத்த நோய்களுக்கு ஏற்ற ஒரு சாப்பாடு இது. இங்கே உள்ள எல்லாம் சாப்பிட அதிகமாக இந்த தோட்டத்தில் வேலை செய்கிற வேலை இதெல்லாம் இந்த பெண்ணை உள்ள இடங்கள்லாம் கூடுதலாக காணப்படுறது. இதை நாங்கள் இப்போ இப்படியே சின்ன சின்ன துண்டாக வெட்டி இதை வதக்கி உங்களுக்கு ஒரு துவையல் மாதிரி சம்பல் போட்டு காட்டுவோம். இது எடுக்கக்கூடியவே கட்டாயம் இதை செய்து சாப்பிட்டு பாருங்க, அந்த மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும் இது. இந்த இதுகள் வந்து இப்போ இங்கே அங்கே வெளிநாடுகளில் இது கிடைக்காது. ஆனாலும் சில நேரத்தில் இதை எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்களோ தெரியான இப்படியான சாப்பாடு வெளிநாட்டிலேருந்து வாரவே இங்கே வந்து ஊரில் வந்து அதை கேட்டு வாங்கி இந்த இப்படியான இதை கேட்டு சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. இப்படி துவையல் செய்து சாப்பிட்டு பாருங்க. அப்படி ஒரு டேஸ்டான ஒரு சாப்பாடு. மற்றது மருத்துவ இதுவும் இருக்குது. இங்கே வார நேரங்களில் இதை வேண்டி கேட்டு வேண்டி செய்து பாருங்க. பிரண்டை சம்பலுக்கு தேவையான பொருட்கள் வந்து இந்த பிரண்டை இந்த நேரெல்லாம் இதை எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன், வெட்டி கழுவி வச்சிருக்கிறேன். மற்றது சித்தல் மிளகாய். சித்தல் மிளகாய் எங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி, இது சம்பல் தானே, அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த மிளகாய். மற்றது வெங்காயம், நச்சீரகம், தேசி புளி பாதி, உப்பு, கருவேப்பிலை, மற்றது தேங்காய் பூ. முதல்ல நான் இந்த பிரண்டையை பொரிச்சு எடுக்கணும். அப்போ இப்போ நான் பொரிக்க போகிறேன். எண்ணெய் கொதிச்சுட்டு பிரண்டையை போட்டு பொரிக்க போகிறேன்.
இனிமேல் கொஞ்சம் சொல்கிறேன். இப்போ தான் கொஞ்சம் வாடி இருக்கு. இன்னும் கொஞ்சம் இப்போ பொரிஞ்சு வேற வடிக்க போகிறேன். இது இப்போ பொரிஞ்சு வந்துட்டு நான் இதோட இந்த மிளகாயம் போட்டு பொரிச்செடுக்க போகிறேன். பொரிஞ்சு வந்துட்டு நான் வடிக்க போகிறேன். இந்த மிளகாயம் பொரிஞ்சிட்டு மிளகாய் அதோட சேர்ந்து பொரிய நல்ல வாசம் வருது. இப்போவே நல்லபடியாக பொரிச்சிட்டேன். வந்துச்சு. அரை விட்டு வந்துட்டு இதுக்குள்ள இப்போ நான் வெங்காயம், உப்பு மற்ற நச்சீரம், வெங்காயம் உப்பு மூண்டும் போட்டு அரைக்க போகிறேன். வெங்காயமும் நச்சீரமும் உப்பும் பட்டோன்னு தான் சம்பல் வாசம் அந்த மாதிரி வரும். நல்ல டேஸ்டியாக இருக்கும். நச்சீரம் சம்பலுக்கு ஒரு வாசம். அதில் இனி வெங்காயம் உப்பு எல்லாம் சேர்ந்தோன்னா அது இந்த சுவை வேறு.
கருவேப்பிலை. கருவேப்பிலை எங்கள்கிட்ட மரம் இருக்கிறபடியாக நிறைய போடலாம். கருவேப்பிலை போட்டு அதெல்லாம் வாசம் வேணும். நான் கூட கருவேப்பிலை போட்டு வரேன். கருவேப்பிலை. தனியாக இந்த சம்பலும் குத்தரிசி சோறும் சாப்பிட்டு பாருங்க, அப்படி இருக்கும். எல்லாம் அரைச்சி முடிஞ்சது. இனி நான் வலிச்சு போட்டு எப்போ தேசி புளி விட போகிறேன். அந்த மாதிரி வாசம் அடிக்குது. மரக்கறி எல்லாம் இல்லையாண்டு வேண்டாம். கஷ்டத்தில் எல்லாம் இந்த பிரண்டை அரைச்சி சாப்பிட்டா உடம்புக்கும் எலும்போல எல்லாத்துக்கும் நல்ல சாப்பாடும் போட்டு சம்பலோடு சாப்பிடலாம். சம்பலும் சோறும் சாப்பிட்றேன்னு சொல்லுவேன். அதே மாதிரி இதை போட்டு அரைச்சி சாப்பிடுவேன். அந்த மாதிரி இருக்கும். செய்து பாருங்க, எப்படி இருக்க மாட்டேன். இது இப்போ எல்லோரும் கிரைண்டரை பாய்க்க வலிக்கிட்டு உடம்புகளுக்கு கைகளுக்கு ஒன்றுக்கும் ஒரு எக்ஸசைஸும் இல்லை, ஒன்றும் இல்லை. முந்தின காலத்தில் உண்மையாக இதுகளவே இப்படியான சாப்பாடு இப்படி அம்மியிலே அரைச்சி இப்படி சாப்பிட்றபடியாக தான் அவை அந்த காலத்துலேருந்து இப்போ நீண்ட ஆயுளோடு இருந்த வருத்த துன்பம் இல்லை. இப்போ இதை எடுத்தாலும் வருத்தம் என்னென்னா உடம்பில் கஷ்டப்பட்டு உடம்பை வருத்தி ஒன்று ஒன்றும் செய்கிறது எல்லாம் பண்ணுவாமல் கிரைண்டரும் அது இதாண்டு எல்லாம் கரண்டில் வந்துட்டுது எல்லாம் அதை செய்து செய்து பிள்ளைகள் எல்லாரை பார்த்தாலும் வருத்தக்காரர் தான். இது முந்தி அந்த சாப்பாடும் அப்படி தான் அரைக்கிற அம்மியில் அரைச்சி கஷ்டப்பட்டு தான் அதில் சாப்பிட்றது. அப்போ அவை ஆரோக்கியமாக இருக்கணும். ரைட், சம்பல் ரெடி. தேசி புளி விடையில அப்போ நான் இப்போ இனி தேசி புளி விட போகிறேன். தேசி புளி எல்லாம் பட்டோட சம்பல் வேறு லெவல். அந்த வாசம் அடிக்குது. என்ன சீரகம், வெங்காயம், மிளகாய், தேசி புளி. நீங்களும் இந்த ஊருக்கு வந்து வெளிநாட்டில் இருக்க இங்கே ஊருக்கு வந்து இதை தேடி திரிஞ்சு இந்த சம்பலை செய்விச்சு சாப்பிட்டு பாருங்க. இங்கே இருக்கிறவே இதை சில பேர் தெரியாமல் இருக்கலாம். இந்த பிரண்டை அப்படிங்க செய்து பாருங்க.